இந்த மீனோட சதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ம் உள்ளே உள்ள எலும்பையே கடித்து சாப்பிட்ற மாதிரி.
Welcome all. ஆமாம், இந்த வீடியோவில் என்னோடய பொண்ணு சொன்ன மாதிரி இந்த ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃபிஷ்ஷில் உள்ள அந்த ஃப்ளஷ் போர்ஷன் மட்டும் சாப்பிடணும்னு தேவையில்லை. அதோடு சேர்த்து இந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து எலும்பு வந்து பார்க்குறதுக்கு நமக்கு முறம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் அதோட எலும்பு. ஸோ அதையுமே கடித்து சாப்பிட்டாவே வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஃபிஷ்ஷை பொறுத்த வரையும் வேஸ்டேஜுன்றது அதிகமாகவே வராது நம்ம க்ளீன் பண்ணும்போது. இது ஒரு ப்ளஸ்ஸு. ரெண்டாவது என்ன அப்படின்னா வந்து ஸ்மெல் வந்து இந்த ஃபிஷ்ஷோட சமைச்சா ஸ்மெல் இருக்கும் இல்லையா அதிகமாக, அந்த ஸ்மெல்லே வந்து கிச்சனில் இருக்காது. அந்தளவுக்கு ரொம்ப நல்ல ஃபிஷ் இது. ஸ்மெல் வந்து ரொம்ப வராது. பட் ஆனால் டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஃபிஷ் வந்து இந்த இந்த ரீசன்னாலேயே வந்து இது நிறைய வந்து அமௌண்ட் வந்து கொஞ்சம் கூட வரும். இந்த நாங்கள் வாங்கினது வந்து சின்ன சைஸ் ஃபிஷ் ஃபிஷ்ஷு தான். இதுவே வந்து அமௌண்ட் கூட தான் வந்தது. பெ இதுவே பெருசாக இருக்கும்போது தௌசண்ட் அபவ் அந்த மாதிரி வரும் ஒரு கிலோ.